இந்த நெல்லை ஏன் நான் விளைய வச்சதை தெருவில் போட்டு ஆந்திராவில இருந்து இதுக்கு நீ அரிசி வாங்கிட்டு வர? இப்ப ஆந்திராவில இருந்து பொங்கலுக்கு இதுக்கு தீபாவளிக்கு நீ அரிசி வாங்குறீங்களா இல்லையா? போன தடவை பொங்கலுக்கு குஜராத்ல இருந்து வாங்கிட்டு வந்தீங்க வெல்லம். ஏன் என்கிட்ட கரும்பு இல்ல? நான் வெல்லம் காய்ச்சல, நான் விளைய வைக்கல அரிசி, நெல்லை விளைய வைக்கல, என்கிட்ட அரிசி இல்ல, எது குஜராத்ல இருந்து வாங்கிட்டு வந்தீங்க? ஒரு மாவட்டத்தின் தலைநகர்ல கூட ஒரு உணவு சேமிப்பதா நெல் கொள்முதல் பண்ணி அதை சேமிக்கிற கிடங்கு இல்லைங்கிறது எவ்வளவு பெரிய வருத்தத்துக்குரியதுங்கிறது நீங்க பார்க்கணும். இப்ப நம்முடைய அரசு வந்து இந்த டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்குகளை பத்திரமா பாதுகாக்கிறதுக்கு பெரிய பெரிய கிடங்குகளை கட்டி அதை குளிரூட்டி அதுல வச்சு கண்காணிப்பு கருவி போட்டு காவலர்களை பாதுகாப்புக்கு போட்டு பாதுகாக்கிறது. ஆனா உழைக்கிற மக்கள், வேளாண்குடி மக்கள் உயிரை கொடுத்து விளை வைக்கிற மிக அத்தியாவசியமான உயிர் தேவையா இருக்கிற உணவுப் பொருளான நெல்லை கொள்முதல் செய்யாம சாலையில போட்டு, வீதியில போட்டு, மழையில நனைஞ்சு முளைக்க வச்சு எத்தனை லட்சம் டன், 20 லட்சம் டன்னுக்கு மேல இன்னைக்கு தெருவில் போட்டு உங்களை பார்த்திருப்பீங்க. சுடுகாட்டில் இருக்கிற இதுல ஒண்டி அடுக்கி வச்சு அதை பாதுகாக்கிற நிலைமையில இருக்கு. நீங்க அதிகபட்சமா ஒதுக்குறது 4 கோடி தார்பாய் வாங்கி மூட. ஆனா உங்க சமாதிக்கு எத்தனை கோடி செலவு பண்ணிச்சிருக்கீங்க? பதவி என்பது மக்களுக்கு சேவை செய்யத்தான் என்று கருதாதவன் கையிலே வந்து ஆட்சி அதிகாரம் இருந்தால் மக்களின் நலன் என்பது கனவாகத்தான் இருக்கும், கேலிக்குறியாகத்தான் இருக்கும்னு தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவர் சொல்றாரு. அதானே நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நேத்தா நடக்குது. எத்தனை ஆண்டுகளா சொல்லுங்க, எத்தனை ஆண்டுகளா சொல்லுங்க. உங்களுக்கு மனச்சான்றுன்னு இருந்தா நெல்லை தெருவுல போட்டு முளைக்க விடுவானா ஒருத்தன், மழையில நனைய விடுவானா ஒருத்தன்? நீ கொள்முதல் செஞ்சு பாதுகாப்பா குடோனுக்குள்ள நீ வச்சிருந்த கிடங்குல சேமிச்சிருந்தா எதுக்கு வீதியில கிடக்குது? எப்படி மக்களின் நலனை பற்றி கவலை என்ன இருக்குது? 2000 கோடிக்கு பாலம் கட்டும், மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வந்து விடுறேங்கிறோம், ஏர்போர்ட்டை கேட்கும். நாங்க இந்த இவ்வளவு பெரிய ஏர்போர்ட் கேட்டோமா? பறக்கிறதுக்கு ஒரு பிளைட்டு கிடையாது, உனக்கு ஒரு வண்டி கிடையாது, அதுக்கு எதுக்கு இவ்வளவு பெருசு? இறங்கி 1 கிலோமீட்டர் நடந்து வர்றோம். ஒரு நாள் பட்டினி கிடந்து சாகும்போது தெரியும் இதெல்லாம் உங்களுக்கு. உழைக்கிற மக்களின் உழைப்புக்கு மரியாதை இல்லை, உழவர் குடி போற்றப்படலைன்னா அந்த நாடு என்னது பிச்சை எடுத்து தான் சாகும். வேற வழி என்ன இருக்குது? நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பத்தி இது இவ்வளவு பேர் இவ்வளவு காலம் யாரா பேசிட்டு இருந்தீங்களா? ஒரு அரச படுகொலை அது, அது மக்களின் புரட்சி. அதை சுட்டு அடக்கி ஒடுக்குனீங்க. அன்னைக்கு அந்த அரசு பொறுப்பேற்றுச்சா? போய் பார்த்து எல்லாரும் அதுக்கு ஊக்கத்தொகை கொடுத்தீங்களா? வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னீங்களா? உங்க குடும்பத்தில் இருக்க பிள்ளைகளெல்லாம் படிக்க வைப்போம்னு சொன்னீங்களா? நாட்டையும் ஆட்சியும் எதை நோக்கி நகர்த்துறீங்க நீங்க? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவன் கொலைப்படுத்தி செத்தான், அவனுக்கு போய் காசை கொடுத்து ஊக்கப்படுத்தி உன் பிள்ளைகளை நான் படிக்க வைக்கிறேன், உனக்கு அரசு வேலை கொடுக்குறேன்னா, நாட்டு பாதுகாப்பை எல்லை நின்று செத்து வந்தான்ல அவனுக்கு போய் இப்படி பாத்தியா, பணம் கொடுத்தியா? அவன் குடும்பத்துக்கு வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னியா? அப்புறம் ஒரு நடிகரை பார்க்க போய் நெரிசல சித்தத்துக்கு இவ்வளவு 35 லட்சம் கொடுக்குற, வேலை கொடுக்குறேன்ற, மாசம் 5000 கொடுக்குறேன்ற, அதையே ஒன்றரை மாசமா பேசிட்டு இருக்கியப்பா. விவசாயி வீதியில் நின்று கண்ணீரோட நின்று விளைய வச்சு அந்த நெல்லெல்லாம் வீணாகதே எனக்கு. அவன் பசிக்காத, அவன் பசிக்கா கொண்டு வந்தாங்க. ஊராரின் பசிக்கு தானே உழைச்சு கொண்டாந்தான். அதை பத்தி கவலைப்பட மாட்டா, பேசவே மாட்டா. ஐயா கருணாநிதி ஆட்சி காலத்துல சேமிப்பு கிடங்கு கட்டப்பட்டிருந்தா வீதியில கிடக்குமா? இல்ல அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில கட்டப்பட்டிருந்தா வீதியில கிடக்குமா? இல்ல 4.5 ஆண்டுகள் ஆண்ட ஐயா விவசாயி மகன் சொல்ற ஐயா எடப்பாடி ஆட்சி காலத்துல கட்டப்பட்டிருந்தா என் விளைய வச்ச என் பொருள் வந்து உயிர் தேவை உணவு தானே, அந்த உணவு பண்டத்தை எப்படி நீ வீதியில போடுவ? அப்ப உழவர் குடிய நீ என்னவா மதிக்கிற நீ? இந்த நாடு விளங்குமா சொல்லுங்க? உலகம் என்னை பார்த்து சிரிக்காதா நீ? விஷத்தை பாதுகாக்கிற, சாராயத்தை பாதுகாக்கிற நீ, நான் விளைய வச்ச நெல்ல வீதியில போடுற நீ, எவ்வளவு கொடுங்கோன்மை ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. என்ன இந்த ஆண்டு மட்டும்தான் வீதியில கிடக்கா என் நெல்லு? ஒவ்வொரு முறையும் வருதுல்ல, ஒவ்வொரு முறையும் மழையில நனைஞ்சுதானே கிடக்குறோம்.